வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஒரு மணிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று எட்டு. இந்த எட்டு ஒன்று எட்டுக்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கான போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம கொடுத்துருக்க ஒரு போர்டில் வராமல் மற்ற ரெண்டு போர்ட்லேயும் வந்திருக்குது. ஒன்றாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெண்டு போர்டில் வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டில் வந்து மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். நம்மளுக்கு போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இன்றைக்கி ரெண்டு போர்டில் வந்து ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரெண்டு ஒம்பது ஆறுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு, ரெண்டு ஒம்பது ஆறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது இங்கே வந்து நம்ம வந்து ஏபி வந்து வெற்றி எடுத்திருக்கோம்பா. ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடைச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும், ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஒம்பது ஆறுக்கு ரெண்டு ஒம்பது வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. பாக்ஸ்லேயும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸில் வந்து நம்மளுக்கு ரெண்டு ஒம்பது கொடுத்துருக்கோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏபி தான். நம்மளுக்கு ஆறாம் நம்பர் மட்டும் ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா சூப்பராகவே ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கோம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ரெண்டு பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று. அதில் வந்து நம்மளுக்கு ஒம்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஏ போர்டு பி போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ரெண்டு பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு வந்து மெயினாக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு எட்டு மணிக்கு சுத்தமாக எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கலன்பா. எட்டு ஜீரோ மூணுக்கு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல, எல்லாமே டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. ஆல் போர்டு நம்ம வந்து டார்கெட் பண்ணி வந்து கெஸிங் எடுத்திருந்தோம், அது டோட்டலாக நம்மளுக்கு எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அதில் எந்த ஒரு வின்னிங்கும் கிடைக்கல. டபுள்ஸில் நம்மளுக்கு எதிர்பார்த்த நம்பர் எதுவும் வரல. எட்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு, நம்ம எதிர்பார்த்தது எதுவும் வரல. சரி ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஆல் போர்டும் ஆறு மணிக்கு ஒரு அற்புதமான வெற்றியும் கிடச்சிருக்கு, சூப்பரான வெற்றி. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. சரி ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலோட லிங்க் இது வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது முப்பது நாளைக்கு ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக சேட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் சேனல் இருக்குது. அந்த ரிசல்ட் சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஒன்று. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு நாலு ஆறு ஒம்பது ஆறு ஒன்று ரெண்டு நாலு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒன்று. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ஒம்பது ஆறு நாலு ஒன்று ஆறு ஜீரோ ஒம்பது ஆறு ஜீரோ ஒன்று ரெண்டு நாலு ஒம்பது ரெண்டு ஜீரோ ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது ஒன்று ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ ரெண்டு zero. Box number guessing number கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு ஜீரோ ஆறு ரெண்டு ஏழு ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஏழு எட்டு ரெண்டு ஜீரோ எட்டு அஞ்சு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூணு நாலு மூணு ஏழு ஜீரோ நாலு ஜீரோ ஏழு நாலு எட்டு நாலு ரெண்டு. அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு எட்டு மூணு நாலு ரெண்டு மூணு ஏழு எட்டு மூணு ஏழு ரெண்டு ஜீரோ நாலு எட்டு ஜீரோ ஏழு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ மூணு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால வந்து மெயினாக நீங்கள் ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ரெண்டு ரெண்டு நாலு நாலு ஆறு ஆறு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு எந்த ஷோவில் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு தோணுதோ அந்த ஷோவுக்கு நீங்கள் டபுள்ஸில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.